Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி ஒன்பது நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்தா ஆல் போர்டு யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம ஆல் போர்டில் ரெண்டு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது வந்துருந்துச்சு. அதுலேயும் நல்லா வின்னிங் தான், ஓரளவுக்கு பெனிஃபிட்டான வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்எஸ் கம்பெனியோடைய நானூற்றி எழுபதாவது குழுக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு அன்சோல்டு ஒன்று போயிருந்தது. அந்த அன்சோல்டில் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தோம். நம்ம எட்டு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் அது அன்சோல்டில் போயிருச்சு. அது போக தான் நமக்கு வந்து இரநூத்தி தொண்ணூறுங்கிறது கிடச்சிது. ஆனால் இதில் வந்து ஆல் போர்டு நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா ஆல் போர்டில் நம்ம கொடுக்கக்கூடிய நான் கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சது ஆல் போர்டில். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அது நேரடியாகவே வந்து நமக்கு வின்னிங் கிடச்சிது, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி அன்சோல்டை தாண்டி நமக்கு வந்த நம்பர் தான் இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி தொண்ணூற்றி அறுநூத்தி சாரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அதே மாதிரி நானூற்றி எழுபது இன்றைக்கி ட்ரா நம்பரு. போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நூற்றி முப்பத்தி நாலு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட பாக்கி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சமர்தின் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து இரநூத்தி தொண்ணூறு. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். நாளைக்கு இன்னும் கூட கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரமே நமக்கு நிறையா வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் ஆடினாங்க. அதே மாதிரி நமக்கு நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து ஐநூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு ஒரு நம்பர் வந்துச்சு, ஐநூற்றி ஐ அறுபத்தி ஆறுன்னு வந்துச்சு. அந்த ஐநூற்றி அறுபத்தி ஆறுக்கு நமக்கு என்ன கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அஞ்சு ஆறு ஆறுன்னு ஒரு நம்பர் வந்துச்சு இல்லையா, அதுக்கு நம்ம என்ன கொடுத்தோம், சாரி ரெண்டு ஆறு ஆறு இரநூத்தி அறுபத்தாறு இல்லையா, இரநூத்தி அறுபத்தாறு பம்பரில் அடித்தாங்க இன்றைக்கி இந்த மாதம். சரியா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு நமக்கு பம்பரில் அடித்தாங்க. இந்த பம்பரில் அடிக்கிறப்ப நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஆறுக்கு நாலுன்னு எடுத்தோம். அதே மாதிரி நான் ஆறுக்கு ஒன்பதுன்னு எடுத்தோம். எப்பயுமே ஆறாம் நம்பருக்கு இந்த ரெண்டு நம்பருமே பெனிஃபிட். சரிங்களா? இன்றைக்கி பி போர்டில் கொடுத்த நம்பர் நம்ம அதை தான் அதை தான் கனெக்ட் பண்ணோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன அடித்தாங்க, ஜீரோ அறுபத்தி ஒன்று. அந்த அறுபத்தி ஒன்றுக்கு நம்ம என்ன எதிர்பார்த்தோம், சி போர்டில் வரக்கூடிய நம்பருக்கு பி போர்டில் வரக்கூடிய நம்பருக்கு ஒன்பது நம்பர் வரும்னு மேட்ச் பண்ணணும் எதிர்பார்த்தோம். மேட்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதனால தான் நம்ம எப்பயுமே ஆறுக்கு நாலு ஆறுக்கு ஒன்பதுங்கிற நம்பரை நீங்கள் என்றைக்குமே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மெயினில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது வரும். அது எப்பயுமே உங்களுக்கு அழியா மார்கழி. அப்படி இல்லைன்னா இது என்ன பண்ணுவாங்க, அப்படியே வந்து டேரெக்டாக அப்படியே மாற்றிடுவாங்க, அப்படியே மாற்றிடுவாங்க. சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. ஆறுக்கு ஒன்பது ஆறுக்கு நாலு இப்படி மாற்றுவாங்க, அவ்வளோதான். மாற்றினா இப்படி தான் மாற்றுவாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம எப்பயுமே கொடுக்குறோம். அதுதான் நேற்று நடந்துச்சு. சரிங்களா? அதனால தான் நமக்கு என்ன பண்ணாங்க, நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, ஜீரோ அறுபத்தி ஒன்று. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் இரநூத்தி தொண்ணூறு. புரியுதுங்களா? செமையாக கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா? இது மாதிரி தான் ஆடுவாங்க எப்பயுமே கேஎல். அதனால தான் நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், இந்த மாதிரி வாங்க, இந்த மாதிரி வாங்க, இந்த மாதிரியான ஒரு ஐடியாலஜி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அது மெயினில் ஏற்றிக்கிங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ஈஸி ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, நம்ம என்ன கொடுத்துருப்போம்னா ஆறாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் கொடுப்போம். சரிங்களா? நாலுக்கு எட்டு கொடுப்போம். சரிங்களா? எட்டுக்கு நம்ம என்ன கொடுப்போம், சாரி ஆமாம் எட்டுக்கு இப்படி தான் கொடுப்போம், எட்டுக்கு ரெண்டு கொடுப்போம், அவ்வளோதான். இது எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த இப்படி தான் வரும்.
எப்போயுமே நம்ம இதை எப்படி கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் நல்லா. இது வந்து எப்போயுமே வந்து மாறவே மாறாது. இது அப்படியே தான் வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த ரெட்டப்பட நம்பர் அப்படியே வந்து மேட்ச் ஆகி மேட்சாக வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி நீங்கள் நிறைய நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் உங்கள் கையில் சார்ட் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வந்தால் இன்னொரு நம்பர் கண்டினியூட்டாக வந்துடும். அது போக அடுத்த நம்பர் மாறி அதுக்கப்புறம் அடுத்த நம்பர் மாறி அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஆறு நாலு நாலு ஆறு இப்படி மாறிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக வந்து இப்போ எட்டு வருது அப்படின்னா எட்டுக்கு ஆறு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அப்படியே படிக்க அடுத்து வேறு நம்பர் வந்துடும், அஞ்சு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நாலு வரும். அதுக்கப்புறம் ஆறு வரும். அதுக்கப்புறம் எட்டு வரும். அப்படியே வேறு நம்பர் மாறும், ஜீரோ வரும். அதுக்கப்புறம் ஒன்று வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் நாலு வரும். இது நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் டக்குன்னு யோசிச்சுக்கணும். இதில் வந்து நமக்கு இந்த நம்பர் ரெண்டாம் நம்பர் வருதா, இப்போ ஆறுனா இது இந்த மூணு நம்பருமே பாருங்கள், ஆறு எட்டு நாலு ரெண்டு, இந்த நாலு நம்பரில் நீங்கள் எது வந்தாலும் மேட்ச் ஆகி வரும். இப்போ வந்து நாலு வந்தால் ஆறு வரும், சரிங்களா? ஆறு வந்தால் எட்டு வரும், எட்டுக்கு ரெண்டு வரும், இப்படி மாறி மாறி தான் வருமே தவிர ஆனால் இந்த மூணு நம்பர் தான் அதிகமாக காம்பினேஷன் ஆகி வரும். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இது எப்பயுமே வரும். அதனால் நீங்கள் இதை மிஸ் பண்ணாதீங்க. இது எப்பயுமே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாம் நம்பர் வருதா, அப்போ நாலாம் நம்பர் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க, இதோட பவர் எடுத்து அப்படியே ஒன்பதுன்னு அடிப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஆறுக்கு ரெண்டு வருதா, ரெண்டு வருதா, இதுக்கு பவர் எடுத்து அப்படியே என்ன பண்ணுவாங்க, ஏழுன்னு அடிப்பாங்க. இது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனால உங்களுக்கு அழகாக வரும். அடுத்து வந்து எட்டு வருதா, இப்போ வந்து இப்போ என்ன எட்டுக்கு இப்போ நாலு வருதா, இப்போ ரெண்டு ஆறு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே அதுக்கு பவர் எடுத்து ஒன்றுன்னு அடிப்பாங்க, எட்டுக்கு ஒன்றுன்னு அடிப்பாங்க. இது நீங்கள் இதுதான் பேசிக். இந்த இந்த நாலு நம்பர் தான் பேசிக். இந்த நாலு நம்பரை பேஸாக வச்சு தான் டோட்டலாக அப்படியே மாறி அதோடைய பவர் அதோடைய பவர் அதோடைய பவர் அப்படியே மாறிட்டே வரும். இது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதனால தான் நம்ம திரும்ப சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஏதாவது ஆடினாங்களா அப்படின்னு கேட்டால் அவன் பெண்டிங் நம்பர் ஆடினாங்க. அந்த ஒன்பதாவது நம்பர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாளாக இருந்துச்சு, அதை ஆடிட்டாங்க. சரிங்களா? முப்பத்தஞ்சு நாளைக்கு மேலே இருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு மூணு நாள் தான் ஆச்சு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாலு நாளாக இருந்துச்சு. அது ரெண்டு நம்பருமே நமக்கு ஆடினாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இன்றைக்கி ஏ போ ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து நமக்கு ஏழு, சி போர்டில் ஏழு. சரிங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து உங்களுக்கு அஞ் மூணாம் நம்பரை ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங். இது நமக்கு ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு, சி போர்டில் ஒரு பன்னெண்டு. சரிங்களா? இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. சரிங்களா? இதுவும் பெண்டிங் நம்பராக இல்லை. ஓரளவுக்கு நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஓரளவுக்கு தான் பெண்டிங். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டுலையும் நமக்கு ரெண்டு தான். சரிங்களா? இதுதான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் நமக்கு அஞ்சு தான். ஆறாம் நம்பர்லாம் அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து. நமக்கு இந்த மூணு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. ஏழாம் நம்பரு நாளைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து எட்டாம் நம்பரு. எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. அதே மாதிரி நா நாலு. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. சரிங்களா? இவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு என்ன நம்பர் இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஏ போர்டு எட் ஆ எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். எதனால் எட்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டுக்கு எட்டுன்னு ஆடுவாங்க. நான் இப்போ சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அதே மாதிரி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அதே தான் ஆறு. சரிங்களா? இந்த ரெண்டே நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால அந்த ரெண்டையும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு, குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் கிடைக்கும். இருக்குதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து நாலாம் நம்பர், மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து இதை பி போர்டில் வந்து பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ். ஏன்னா ஏழாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவாங்க. ஒன்பதுக்கு ஏழுங்கிறது எப்பயுமே ராங்க ஸ்ட்ராங்காக தான் வரும். சரிங்களா? ஒன்பதுக்கு ஏழு இது வரக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது என்ன கணக்குங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இதோட பவர் நாலு, இதோட பவர் ரெண்டு, நாலுக்கு ரெண்டு இப்போ கொடுத்தோம் இல்லையா, அதே பவர் தான் அது அப்படியே மாறி வரும். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ம் இந்த அதான் சொன்ன பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நம்பர் தான் பேசிக். ஆறு எட்டு ரெண்டு நாலு இந்த நம்பர் பேசிக்கு. இதுக்கு அப்படியே நீங்கள் பவர் எடுத்துங்க. பவர் ஒன்பதுக்கு ஏழு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன இருக்குது, ம் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் இருக்குது, மூணுக்கு ஒன்று. சரிங்களா? இதெல்லாம் அப்படியே மாறி மாறி வரும். ஆனால் இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனால் அதுதான் பேஸு. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொரு டைம் மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு அடுத்தபடி சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நீங்கள் எது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரலாம். அதாவது எட்டு ஆறுங்கிறது ஏ போர்ட்லேயும், பி போர்டில் வந்து நமக்கு ஏழு மூணுங்கிறது பி போர்ட்லேயும், ஒன்பது ரெண்டுங்கிறது சி போர்ட்லேயும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஆல்மோஸ்ட் இது நம்ம கொடுத்த நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆல் போர்டை நம்ம என்ன தாங்க கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிளாகவே கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட்டு கண்டிப்பாக இருக்குது. ஆடுவாங்க. ஏழாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக ஆடணும், ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆறாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக ஆடுவாங்க. ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது பேசிக்காக மட்டும் இல்லை, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். இரநூத்தி தொண்ணூறுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிச்சுக்கிறாங்க. இதை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்கான நம்பர் தான் நம்ம ஆடுவாங்க. அது மாதிரி போன வாரம் நமக்கு ஆடினாங்க இல்லையா, நூற்றி என்ன ஆடினாங்க, முன் நூற்றி முப்பத்தி நாலுன்னு ஆடினாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.